இதை கிளாரிஃபை ஈவி பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்போம்ல, கேட்போமா மாட்டோமா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து திரு விஜய் அவர்களுடைய பேச்சு உண்மையிலே எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு தலைவராக இருக்க வேண்டியதில்லை, ஒரு ஒரு மெச்சூர்டு லீடர்ஷிப் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் லைட்டு போட்டு விளையாடுறது உங்களுக்கு தெரியுது போகிற இடத்துல எல்லாம்.
எதனால அப்படி சொல்றீங்க?
என்ன எத்தனை நாள் அவர் ஷூட்டிங்க்கு லேட்டாக போயிருப்பார்? திட்டமிட்டு நீங்கள் லேட்டாக போகிறீங்க. நீங்கள் உங்கள் தொண்டர்களை காக்க வைக்கிறது எட்டு மணி நேரம் காக்க வச்சுட்டு போங்க. உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களை பட்டினி போடுறீங்க, தண்ணி இல்லாமல் கொடுக்குறீங்க, அது உங்கள் இஷ்டம். எனக்கே இன்றைக்கி அவர் செந்தில் பாலாஜி பேட்டியை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வாட்டர் பாட்டில் கூட இங்கே கீழே அந்த சதுரி நிறையா இல்லை.
காலணிகள் நிறைய இருந்துச்சு, ஆனா வாட்டர் பாட்டில் இல்லை. ம்.
அப்போது ஒரு எட்டு மணி நேரம் நின்னவங்க என்ன ஆனாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு மற்றதுக்கு என்ன ஆனாங்கன்ற கேள்வி இருக்குது. அப்போது நீங்கள் எட்டு மணி நேரம் லேட்டாக போகும்போது உங்கள் தொண்டர்கள் காத்திருக்கிறாங்கங்கிறது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அவங்களுடைய தேவைகளுக்கு வெளியே போக முடியாமல் இருக்காங்க.
ம்.
இப்போ அதில் தான் சில இந்த தவெக நிகழ்ச்சிக்கு வராத சில பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க.
சரி. ம்.
ஒரு குறைந்தபட்சம் நான் லேட்டாக வந்ததும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க, இனிமே அது நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது கூட உங்களால் முடியலைன்னா நீங்கள் வந்து குறைந்தபட்ச ஒரு முதிர்ச்சியை கூட அடையலைன்னு நான் சொல்கிறேன்.
ம். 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 ம்.
நீங்கள் அது கூட ஒரு ஜாலி மூடில் நீங்கள் ஒரு தலைவராக மெச்சூர் ஆகலை,
ஒரு திரைப்பிரபலமும் அப்புறம் அவங்க ரசிகர்களோட அப்படி இருக்காரு அப்படின்னு அவங்க அதை.
அதைத்தான் நான் அல்டிமேட்டாக சொல்ல வரேன்.
ஓகே.
என்னன்னா, ஒரு தலைவருக்கும் தொண்டருக்கும் இடையிலான உறவு என்பது நிப்பாட்டுங்க, தள்ளி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
தொண்டர்கள் மீது ஒரு பெரிய பாசம் இருக்கும். நான் இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன். திரு விஜயகாந்த் அவர்கள் கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது கேப்டன் நேராக இறங்கி போய் கட்டுப்படுத்துகிறார்.
அவரே நேராக கட்டுப்படுத்துவார் கூட்டத்தை.
ஓகே,
நிறைய இடத்துல தலைவர்கள் அல்லது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த வேலையை பண்ணுவார்கள்.
அந்த வேலையை பார்க்குறாங்க. திரு வைகோ அவர்கள் பேசினதையும் நான் பார்த்தேன். இவர்
பல மேடைகள்ல திரு திருமாவளவன் அதே போல சொல்லியிருக்காரு, பொதுக்கூட்டங்கள் நடக்கும் அல்லது கொடிகள் நிறுத்துவாங்க, இதெல்லாமே பண்ணிருக்காங்க.
நடந்திருக்கா? இவர் எங்கேயாவது அதை சொல்லியிருக்காரா? இடிக்காதீங்க, தள்ளாதீங்க, தூரமாக போங்க சொன்னாரா அவர்? சார் எனக்கு
இல்ல வர்றது அவரை பார்க்க தானே வராங்க, பக்கத்துல வரணும்னு நினைப்பாங்க. அப்ப அது வந்து தூரமா போங்கன்னு அவர் சொல்ல முடியுமா?
அப்போ அப்போ நீங்கள் என்ன செய்யணும், தள்ளி முள்ளிக்கிட்டு வாராங்க அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் லேட்டாக போகக்கூடாது சார். நீங்கள் நான் அதைத்தான் கேட்குறேன், உங்களுக்கு உங்களுக்கு பணம்.